அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நாம் இன்றைக்கி பதிவில் கிறிஸ்தவராயிருந்து இஸ்லாத்தை தழுவுன தமீமத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அப்படிங்கிற சஹாபி தஜ்ஜாலை ஒரு தீவில் நேரில் பார்த்ததாகவும் அந்த விஷயங்களை அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட எடுத்து சொல்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த சம்பவத்தை பற்றி நாம் இன்றைக்கி பார்க்கலாம். அந்த சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, நான் லக்கும் ஜுதாம் அப்படிங்கிற குலங்களை சேர்ந்த முப்பது பேரை கொண்ட கூட்டத்தோட ஒரு கப்பலில் கடல் பயணம் செஞ்சேன். அப்போது அந்த கடல் அலைகள் வந்து ஒரு மாத காலமாக எங்களை அந்த கடலில் அலக்களிச்சிருச்சு. அதுக்கப்புறம் மேற்கு திசையில் இருக்க ஒரு தீவின் பக்கம் நாங்கள் கரை ஒதுங்கினோம். அங்கே நாங்கள் ஒரு சிறிய மரக்கலத்தில் எங்கள் கூட்டத்தாரோட உட்கார்ந்துருந்தோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து தீவுக்குள்ளே நாங்கள் போனோம். அப்படி போகிற சமயத்தில் அங்கே ஒரு அதிசயமான பிராணியை பார்த்தோம். அதோட உடல் முழுவதும் அடர்த்தியான முடிகளை கொண்டிருந்துச்சு. அதனால் அதோட முன்பகுதி எது பின்பகுதி எது அப்படின்னு கூட அறிய முடியாத நிலையில் அந்த பிராணி இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த கூட்டத்தாரும் அந்த சஹாபியும் அந்த அதிசயமான பிராணியை பார்த்து நீ யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த பிராணி நான் தான் ஜஸ்ஸாசா அப்படின்னு சொல்லி பதில் சொல்லுது. அதை கேட்ட அந்த கூட்டத்தார்கள் ஜஸ்ஸாசா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த பிராணி, இந்த மண்டபத்துக்கு உள்ள ஒரு மனிதன் இருக்கான், அவனை நோக்கி நீங்கள் போங்க, அவன் உங்களை பற்றி தெரிஞ்சுக்க ஆவலாக இருக்கான் அப்படின்னு சொல்லி பதில் சொல்லுது. அப்படி அந்த பிராணி மனிதனை பற்றி சொன்னதும் அது ஷைத்தானாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி நாங்கள் பயந்தோம் அப்படின்னு சொல்லி அந்த சஹாபி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த கூட்டத்தாரும் அந்த சஹாபியும் அந்த மண்டபத்தை நோக்கி வேகமாக போகிறாங்க. அந்த மண்டபத்தில் மாபெரும் உருவமுடைய மனுஷன் ஒருத்தன் இருக்கான். அவனை போல் இதுவரையும் ஒரு படைப்பை நாங்கள் பார்த்ததே இல்லை அப்படின்னும், இன்னும் அவன் சங்கிலியால் கட்டப்பட்டிருந்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவனோட கை வந்து அவனோட தோளோடு சேர்த்து இருக்க கட்டப்பட்டதாகவும், இன்னும் அவனோட முழங்கால் வந்து கணுக்காலோடு சேர்த்து சங்கிலியால் பிணைக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் இந்த கூட்டத்தார்களும் அந்த சஹாபியும் அந்த மனுஷனை பார்த்து நீ யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த மனிதன் சொல்கிறான், என்னை பற்றி நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்குவீங்க, முதல்ல நீங்கள் யாருன்னு சொல்லி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த மனிதன் கேட்குறான். அதுக்கு இந்த கூட்டத்தினர் சொல்கிறாங்க, நாங்கள்லாம் அரபு மக்கள், நாங்கள் கப்பலில் வந்து இது மாதிரி கடல் பயணம் வந்தோம். அந்த சமயத்தில் கடலில் கொந்தளிப்பு ஏற்பட்டு ஒரு மாத காலமாக அலக்கழித்து நாங்கள் இந்த தீவின் பக்கம் வந்தோம் அப்படின்னு சொல்லி நடந்ததை அந்த மனுஷன்ட்ட சொல்கிறாங்க. அதுக்கு அந்த மனுஷன் அந்த சஹாபியோடு இருந்த கூட்டத்தாரை பார்த்து, எனக்கு ஃபைசான் பேரிச்சந்தோட்டத்தை பற்றி எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அந்த கூட்டத்தினர் கேட்குறாங்க, தோட்டத்தில் நீ எதை பற்றி கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவன் அந்த பேரிச்சந்தோட்டத்தில் மரங்கள் கனிகளை தருதா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அவங்க ஆமாம் அப்படின்னு சொல்லி பதில் சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு அந்த மனுஷன் சொல்கிறான், அறிந்து கொள்ளுங்கள், அந்த கனி தராத காலம் நெருங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பதில் சொல்கிறான்.
அடுத்ததாக அந்த மனிதன் அந்த கூட்டத்தாரை பார்த்து தபர்ரியா நீர்நிலையை பற்றி எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அந்த கூட்டத்தார்கள் அதில் நீ எதை பற்றி கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த மனிதன் சொல்கிறான், அதில் தண்ணீர் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அந்த கூட்டத்தினர் சொல்கிறாங்க, அதில் தண்ணீர் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பதில் சொல்கிறாங்க. அதுக்கு அந்த மனுஷன் சொல்கிறான், தெரிஞ்சுக்கங்க, அதில் உள்ள தண்ணி வத்துற காலம் நெருங்கிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கு அடுத்தபடியாக அந்த மனுஷன் ஷாம் நாட்டில் உள்ள சுகர் நீரூற்றை பற்றி எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அந்த கூட்டத்தார்கள் அதில் நீ எதை பற்றி கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த அந்த மனுஷன் சொல்கிறான், அந்த ஊற்றுல தண்ணீர் இருக்கா, இன்னும் அந்த ஊற்று தண்ணீரால் மக்கள் வந்து பயிர் செய்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு இந்த கூட்டத்தினர் சொல்கிறாங்க, ஆமாம், அதில் தண்ணீர் அதிகமாக இருக்குது, அங்கே உள்ளவங்க அந்த தண்ணீரை வச்சு தான் விவசாயம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பதில் சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக அந்த மனுஷன் அந்த கூட்டத்தாரை பார்த்து எழுத்தறிவற்ற மக்களின் இறை தூதரை பற்றி எனக்கு சொல்லுங்கள், இன்னும் அவர் என்ன செஞ்சிட்ருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த மனுஷன் கேட்குறான். அதுக்கு அந்த கூட்டத்தினர்கள் பதில் சொல்கிறாங்க, அவர் மக்காவுலேருந்து புறப்பட்டு இப்போது மதினாவில் தங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி பதில் சொல்கிறாங்க. அதை கேட்ட அந்த மனுஷன் எழுத்தறிவற்ற அந்த தூதருக்கும் அரேபியருக்கும் இடையே போர் நடந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அந்த கூட்டத்தார்கள் ஆமாம் அப்படின்னு சொல்லி பதில் சொல்கிறாங்க. அதை கேட்ட அந்த மனுஷன் அந்த அரேபியர்கள் அந்த இறை தூதர் என்ன செஞ்சார் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அந்த கூட்டத்தார் சொல்கிறாங்க, அவங்க அவங்க போரில் வந்து அந்த அரேபியரை வெற்றி பெற்றுட்டாங்க, இன்னும் அந்த அரேபியர்கள் வந்து அவருக்கு கட்டுப்பட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அந்த மனுஷன் அப்படித்தான் நடந்துச்சான்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு இந்த கூட்டத்தினர்கள் ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த மனுஷன் சொல்கிறான், அறிஞ்சுக்கோங்க, அவருக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது தான் அவங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்படி சொல்லிட்டு அந்த மனுஷன் சொல்கிறான், நான் இப்போ என்னை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் மசீஹ் அத் தஜ்ஜால் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இந்த இடத்துல சிறப்பட்டு இருக்கனா புறப்பட அனுமதிக்கப்படுற நாள் நெருங்கிக்கிட்டு இருக்கு. அப்படி நான் புறப்பட்டு வந்தேன் அப்படின்னா இந்த பூமியில் நாற்பது நாள் எந்த ஒரு ஊரையும் விட்டு வைக்காமல் எல்லா இடத்துலையும் நான் பயணம் செய்வேன். ஆனால் மக்காவையும் மதினா நகரத்தையும் தவிர அப்படின்னு சொல்லி அந்த மனிதன் சொல்கிறான். அந்த ரெண்டு நகரத்துலேயும் நுழையிறது எனக்கு தடை செய்யப்பட்டிருக்கு. அதில் ஏதாவது ஒரு நகரத்தில் நான் நுழைய நினச்சா கூட என்னை நோக்கி ஒரு வானவர் உருவிய வாளோட வந்து என்னை நுழைய விடாமல் தடுப்பாங்க. அது மாதிரி ஒவ்வொரு நுழைவாயிலையும் வானவர் ஒருத்தவங்க வந்து காவல் காத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த மனிதன் சொல்கிறான். இப்படி அங்கே நடந்த எல்லா விஷயங்களையும் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட அந்த சஹாபி சொல்கிறாங்க. இதை கேட்ட அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, அறிஞ்சுக்கோங்க, அந்த தீவு வந்து ஷாம் நாட்டு கடல்லையோ அல்லது யமன் நாட்டு கடல்லையோ இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இல்லை, அது கிழக்கு பகுதி கடலில் இருக்குது, கிழக்கு பகுதி கடலில் இருக்குது, கிழக்கு பகுதி கடலில் இருக்குது அப்படின்னு சொல்லி மூணு தடவை அறுதியிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இது முஸ்லீம் நூலில் பதியப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் இன்னும் தஜ்ஜாலை பற்றின சில விஷயங்களை அடுத்த பதிவில் பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் நம் அனைவரையும் அல்லாஹ் தஜ்ஜாலின் குழப்பத்தை விட்டும் பாதுகாப்பானாக. ஆமீன். வாஹிர் தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.